எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா 2025 வரக்கூடிய நவம்பர் மாத ராசி பலன்கள். அப்போ இந்த 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் தேதி ஐப்பசி மாதம், இன்னைக்கு 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்ப ராசியில் கடக லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 310 டிகிரியில தான் இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி 11வது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசியாதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. நம்ம செய்யக்கூடிய லாப தாபங்களுக்கு எல்லாமே கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். பொதுவாகவே நம்ம நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அதுக்கு உடனே பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி மட்டும்தான். லஞ்சம் வாங்காத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான், நேர்மையான கிரகம். அதனாலதான் மற்றவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சனி வந்து கஷ்டம்னாலும் கொடுத்துட்றான், நல்லதுனாலும் டக்குன்னு கொடுத்துட்றான் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு சனி பகவான் உட்காந்துருக்கிற இடம் எங்கே? ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. உங்க ராசிக்கு அதிபதி இப்போ உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். பாத சனியை உட்காந்துருக்கிறார். கும்பராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 5.5 வருஷ காலமாவே இப்ப ஏழரை சனி பிடிச்சி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதில் இப்ப சனி பகவான் வக்கரத்தில் இருந்ததுனால இந்த உடைய ஒரு 4 மாச காலமா நீங்க நல்லா தான் இருந்தீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் இப்ப ரிபேஸில் வராரு, வக்கரமாகிறார். வக்கரம் ஆகும்போது என்ன ஆயிடுச்சு, இயல்புக்கு மாறாக வேலை செய்துட்டு இருந்தார். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்கரத்தில் இருந்ததுனால கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. மீண்டும் சனி பகவான் என்ன பண்றாருன்னா வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கே போகும்போது உங்களுக்கு பாத சனி நடக்குது. அந்த பாத சனிக்கு உண்டான கஷ்டங்களை மீண்டும் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? நான் சொல்றது நவம்பர் 28ஆம் தேதி தான் சனி வக்கரம் நிவர்த்தி ஆகுது. அதனால நவம்பர் 28 வரைக்கும்னா இந்த மாசம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்ப ஏன்னா 28ஆம் தேதி தானே வக்கர நிவர்த்தி ஆகுது. அதனால கும்பராசிக்கு சனியுடைய பார்வை இப்ப நல்லா தான் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு இப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறார். குரு பகவான் 6ஆம் இடம்னா ரோகஸ்தானத்துல ரோண ரோக சத்ருவ குருவா இருக்கிறார்.
அப்ப ரண ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறவர் குரு பகவான் பொறுத்த வரைக்கும் 2025ல, அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு வந்து அதாவது அக்டோபர் 17 வரைக்கும் கும்பராசி உங்க ராசி 9ஆம் இடமா குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப குரு அதிசாரம் வாங்கி தன்னோட மகன் வீட்டில் புதன் வீட்டில இருந்து தன் மனைவி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்கு அதிசாரம் வாங்கி போயிட்டார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து குரு பகவான் இயல்பு நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு 26 நாள் அதே கடகராசியில் அவர் வக்கரம் அடைஞ்சு கரெக்டாக உங்க ராசி பார்க்குறாரு. இப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த கும்பராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு சனி உங்களுக்கு நல்ல ஃபேவராக தான் இருக்கிறாரு. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதி வரைக்கும் அதாவது என்ன பண்றாருன்னா அவர் இயல்பு நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டார். 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் வக்கரம் அடைஞ்சிடறாரு இல்லையா? அப்போ ஒரு கிரக இயல்புக்கு மாறாக தானே வேலை செய்யும். அப்போ 11ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் மாற்றம் முதல்ல ஏற்படும். தொழிலில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், கருத்து வேறுபாடுகள் சரியாகும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சஞ்சலங்கள் சரியாகும். மேக்சிமம் வந்து பார்த்தா அந்த குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். ஏன்னா எப்பயுமே புத்திரஸ்தானம் கொடுக்குறவர் யாருன்னா குரு தான். பொதுவாகவே அதாவது குரு பார்வைப்படும் போது தான் வாரிசு யோகத்தை கொடுப்பான். இதுக்கு முன்னாடி இயல்பு நிலையிலிருந்து உங்க ராசி பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ வக்கரம் அடைஞ்சு உங்க ராசி பார்க்கறாரு 11ஆம் தேதிக்கு மேல 30ஆம் தேதி வரைக்கும். அப்ப அந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை தராரு. இந்த மண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? மண்ணு, பூமி, காடு, கரை, தோட்டம், துறவு, அதாவது கட்டிடம், இந்த மாதிரி வந்து மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எங்கள் அப்பன் கையெழுத்து போடலை, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி வந்து கட்டன்றதை அவங்க சம்மதிக்கலை, இதனால நாங்கள் மன உளைச்சலாக இருக்கிறோங்க, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர முடியல, சொந்த தொழில் ஆரம்பிக்க முடியாம திறமை இருந்தும் கை கட்டி முடவனா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேங்க, இல்லை ஆல்ரெடி எல்லாம் செஞ்சு நான் நஷ்டப்பட்டு நான் வந்துட்டேன், இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமா சொல்றேன் உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்க பயப்படவே வேண்டாம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துல இருந்து நல்லது பண்றாரு. குரு பகவான் வந்து பார்த்தா அதிசாரம் வாங்கி உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு மேல நல்லது பண்றாரு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 10ல உட்கார்ந்துருக்கிறாரு. 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உட்காரும் போது, அது தான் சொந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம், தொழிலில் ஏற்பட்ட சங்கடம், அதனால இருந்த மன உளைச்சல், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா அந்த கடன் பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் குறையும் ஓரளவுக்கு, கண்டிப்பாக வாய்ப்புண்டு. என் பேங்க் பிரச்சனை தீருமா, டாக்குமெண்ட் பிரச்சனை தீருமா, அதாவது எனக்கு அலுவலக பிரச்சனை தீருமா, இந்த மாதிரி எனக்கு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை தீருமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இப்போ 8ல் இருக்கிறார். அதாவது 8ஆம் இடத்துல போய் சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சதுனால மனைவிக்கு அதாவது அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, உடல் தொந்தரவு. ஏன்னா 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். அப்ப சுக்கிரன்னா யாரு? மனைவி. மனைவி, அதே மாதிரி மாமியார், தாய், இதெல்லாம் பார்த்தா சுக்கிரன் சார்ந்ததை வருது. அப்ப அம்மாவுக்கு, மனைவிக்கு, ரெண்டாவது பார்த்தா மாமியாருக்கு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா நான் உடல் உபாதிகள், தொந்தரவு, மருத்துவ சார்ந்த செலவுகள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 2ஆம் தேதி அன்னைக்கு அவர் என்ன பண்றாருன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு தன் சொந்த வீட்டுக்கே வர்றாரு. துளாராசிக்கு அதிபதி துளாராசிக்கே வராரு. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா கிட்டத்தட்ட தன் சொந்த வீட்டுல 24 நாள் இருப்பார். அந்த 24 நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வாகனம் வாங்கணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இந்த மாதிரி யோகமும் உண்டு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கிட்டே சிரமப்படுறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி மனைவிக்கு ஏதாவது தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அவங்க ஏதாவது வேலைக்குன்னா போவாங்களா, அதுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு எதிர்பார்த்தாங்கன்னா கிடைக்கும். தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி அம்மாவுக்கு அதே மாதிரி வேலை போயிட்டு இருந்தாலும் சம்பள உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கலாம், தொழில் ரீதியாக மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் அப்படின்னா குறிப்பா ஒரு பெண் கிரகம், அதே மாதிரி குறிப்பா ஒரு மனைவி. அப்ப தொழில் ரீதியா இருந்த சங்கடம் எல்லாம் கண்டிப்பா சரியாயிடும், நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ல வந்து புதன் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பண்றாருன்னா 10ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்து உட்காரும் போது என்ன பண்றாருன்னா வேலை வாய்ப்புல பிரச்சனை கொடுத்துறாரு. 10ஆம் தேதிக்கு மேல 23ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா அதே விருச்சிக ராசியில புதன் பகவான் வக்ரமாகிறார். அந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போயிடலாம். அந்த வேலையை ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கிறேங்க, விரிவுபடுத்தலான்னு இருக்கிறேன், லோன் போட்டு பெருசு பண்ணலாம்னு இருக்கிறேன், ஒரு தொழில் இருக்கு இன்னொரு தொழில் செய்யலாம்னு இருக்கிறேன், இதெல்லாம் பண்ணலாமான்னா உங்களுக்கு 10 தேதிக்கு மேல உங்களுக்கு செய்யுங்க, நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 23 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்றாருன்னா அந்த புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து துலா ராசிக்கு போயிடுறாரு. அந்த 7 நாளைக்கு துலா ராசிக்கு போகும்போது 9ஆம் இடத்துக்கு போகும்போது நிச்சயமா உங்களுக்கு வந்து அதாவது கல்வியில மாற்றம், படிச்சு படிப்புக்கு உண்டான அதாவது வாய்ப்பு, வெளிநாடு வெளிமாநில சான்ஸு, இல்லை வெளிநாடு நான் வந்துட்டுங்க, நான் ஒரு வேலையை எதிர்பார்த்து வந்தேன், ஆசைப்பட்டு வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த குடும்ப தேவை ஒன்று இருக்கு இல்லைங்களா அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா 23ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 7 நாள் பாருங்க சூப்பரா இருக்கும்.
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சூரியன் உங்களுக்கு 9ல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ 9ஆம் இடத்துல சூரியன் போய் துலா ராசியில நீச்சம் அடைஞ்சவர் அடுத்தது 16ஆம் தேதி நைட் என்ன பண்றாருன்னா துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வராரு, 10வது வீட்டுக்கு வராரு. சூரியன் உக்காந்த இடத்துல இருந்து பலன் கண்டிப்பா கொடுப்பாரு. அப்ப 10ஆம் இடத்துல வந்து சூரியன் உட்காரும் போது சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியான உங்களுக்கு ஏதாவது எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் நிச்சயம் சக்சஸ் ஆகும். இது போக பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலான ஒரு கேள்விகள் இருந்தால் நீங்கள் நம்மளோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய குறைகள் நெறிகள் என்னன்றதை நான் உங்களுக்கு சரி பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 100% இந்த உடைய நவம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நீங்கள் எப்படின்றத அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.